பெரும்பாலான வில்லன் நடிகர்கள் பிரகாஷ்ராஜ் ஆடுகள கிஷோர் பசுபதி இவங்கெல்லாம் இடத்துல லேண்ட் வாங்கி பண்ணையை வந்துட்டு டெவலப் பண்றாங்க இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலமா வர காய்கறிகளை வந்து விற்பனை பண்றாங்க குறைந்த விலைக்கு உங்களுக்கு வந்து சினிமாவை தவிர்த்து வேற என்ன துறையில் வந்து உங்களோட ஈடுபாடு இருக்கு

ஸோ கமல் சார் மாநெட்டரில் பார்க்கணும் ஈஸியஸ்ட் ஆப்ஷன் அஸ்டன் ரைட்டரை வேலை பார்க்கறது தான் அண்ட் அந்த வேலை பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருந்தேன் ப்ளஸ் ஓகே சார் அவர் ஃபேமிலி தானே ஸோ அவர் படத்தில் ஒர்க் பண்ணலான்னு அவர்கிட்ட கேட்டேன் சார் அஸ்டன்ட் ரைட்டர் நான் வந்துருந்தேன் பட் தேங்க்ஃபுல்லி அவர் எனக்கும் ஒரு ஷார்ட் வச்சார் வைக்கிறப்பில் ஸோ அது எனக்கு சந்தோஷம் பட் நான் இதை சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூஸில் அவர் கூப்பிட்டுருந்த ஒரு நாளைக்கு ஃபிலிம் சிட்டியில் ஷூட் பண்ணும்போது கமல் சார் பர்ஃபார்ம் பண்ணுறது வாண்டரில் பார்த்தேன் ஐ திங்க் நிறைய இது எனக்கு பேசுவீங்க சார் அந்த அநீதி கைதி மாஸ்டர் இந்த படங்கள்லாம் பார்க்கா ரொம்ப ஒரு வைலண்டாக ரொம்ப ஒரு மன ரீதியாக உள்ள மாதிரி நீங்கள் நடிச்சிருக்கீங்க நிஜ வாழ்க்கையில் பெண் ரசிகர்கள் பெண்கள்லாம் அவங்கள்ட்ட எப்படி பழகுறாங்க நேரில் பக்கத்தில் வராங்களா எப்படி ரசிகைகளா குறிப்பாக பெண் ரசிகர்களுடைய இதெல்லாம் எப்படி இருக்குது சொல்லுங்க அது கேரக்டர் சார் நேரில் ரொம்ப ஃபாஸ்டாக இருந்திருக்கேன் சின்ன பியூட்டிஃபுல் வயசுலருந்து பாட்டியாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும் அம்மாவோட சிஸ்டர்ஸாக இருக்கட்டும் கசின் சிஸ்டர்ஸாக இருக்கட்டும் ஸோ அவங்க எல்லாருமே ரியல் சைட் பார்த்துருக்காங்க ஸோ இல்லை என்ன பக்கா வில்லன் அவங்கள பார்த்துட்டு இருக்கோம் சோ எப்போ ரொமாண்டிக் ரோல்ல சாரி இதன்னு சொல்றேன் ரசாவில இங்க ரொமான்ஸ் இருக்கு சோ அனிதருக்கு கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்கு ரசாவில நிறைய ரொமான்ஸ் இருக்கும் ப்ளீஸ் நீங்க படம் ரிலீஸ் ஆனதும் வந்து பார்த்து சொல்லுங்க ரொமான்ஸ் ஓகே சார் ஓகே தெரியல தான் பார்த்து சார் சினிமா விஷயங்கள் ஏதாவது இருக்கா ஐ திங்க் கேரக்டர் பேக் ஆகும் தான் சார் அது எந்த கதை அப்ரோச் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஒன்றான ஹோம்ஒர்க் கண்டிப்பாக டேரக்டர்ஸ்ட்டை கேட்டு அவங்க என்னோ என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ என்னென்ன ஹோம்ஒர்க் பண்ண சொல்கிறாங்களோ அதுக்காக கண்டிப்பாக பண்ணுவேன் சார் இல்லைன்னா வாசிங்களோட போல் சினிமா சார் அது மட்டும்தான் பண்ணுறேன் அஜித் நிறையா பேருக்கு வந்து ஏர்லி ஸ்டேஜ் ஆக கரியரில் வந்து பெரிய பெரிய ஒர்க் பண்ற சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு ஃபார்ச்சுனேட் கிடைச்சிருச்சு அடுத்து நீங்க சொல்ல நியூ கமர்ஸ் லேர்னிங் ஒன்று அது எப்படி நீங்க அப்ரோச் பண்ண போறீங்க said, I'm very fortunate <laughs> to be working with some fantastic directors and you know, pipeline directors also are some brilliant directors but I think, at uh, uh, newcomers are for me and directors and directors, I, I, I don't see myself. I'm still, uh, learning. I for you. So I approach every movie as a newcomer only. And all the other are the table. So I think I will learn and adapt from them because uh, <laughs> so, to Vishenam follow on, uh, director or even if it's a new director, I think I want to be சார் இந்தியா ஃபுல்லாகவே வந்து இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து நியூ வந்து நிறைய வந்து

ஸோ ஸோ இங்கே தி ஆடியன்ஸ் அண்ட் அண்ட் ஒன்ஸ் வெரி சப்போர்ட்டிவ் உங்களோட ஃபீட்பேக் ஃபீட்பேக் தான் லைக் ப்ரொடியூசர்ஸ் எனக்கு அந்த சான்ஸ் கொடுக்குறாங்க அதுக்காக மட்டும் தேங்க்ஸ் மீட் சீ மை லேர்னிங் சார் மூவிஸ் லேர்னிங் பட் உங்களை மீட் பண்ணி தேங்க் பண்ணணும் இருந்தேன் சார் தான் என்ன சார் கேட்கல

இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்றேன் ஐ எம் ஹோப்பிங் மூவி ஆஃப்டர் மூவி ஆடியன்ஸ் நீங்க எல்லாருமே அந்த பர்ஃபார்மன்ஸ் வாய்ஸ் எல்லாத்தையும் கலந்து நீங்க பார்ப்பீங்க நம்புறேன் பட் இல்ல சார் இட்ஸ் ஆல் பார்ட் ஆஃப் அ பியூட்டிஃபுல் ஜேர்னி ஐ திங்க் எந்த ரிக்ரெட்டும் இல்லை எவ்ரி டேஸ் லேர்னிங் எல்லா படங்களும் நிறைய டிரெக்டர்ஸ் நிறைய டெக்னிஷியன் லேர்னிங் தான் ஸோ நோ ரெக்ரெட் சார் தேங்க் யூ புரியல சார் கேட்கல சார் சாரி இல்லை இல்லை ஆமாம் ஆமாம் சார் எனக்கு மை ப்ரீவியஸ் மூவி தான் சார் அப்படி யாரையும் இப்போ போட்டியாக யாரும் நல்ல படங்கள் நல்ல நல்ல படம் பண்ணணும் கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணும் அவ்வளோ தான் சார் சார் ஆல்ரெடி பேங்க் எஃப்எம் இப்போ இருக்கீங்க இது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சு நினைக்கிறீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் பண்ணேன் பட் ஹாப்பியஸ்ட் ஃபீலிங் எனக்கு ஷூட் பண்றது இருக்கிறது தான் வெரி வெரி ஹாப்பி தாயில ஒரு கதை கேட்கறதா இருக்கட்டும் இல்லைன்னா இருக்கிறதா இருக்கட்டும் இல்லை வர்ற படங்களை நினைக்கிறீங்களா கம்மியான படங்கள் பண்றீங்களா இல்ல மேம் நான் ஒரு படம் தான் ஒரு டைம் ஒரு டைம் ஒரு படம் தான் பண்றேன் எதுவுமே அப்படி பெருசா செலக்ட் பண்ணல அதுக்கு வெரி ஃபார்ச்சுனேட் நிறைய நல்ல டிரெக்டர்ஸ் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அது அவங்களோட படங்கள் இப்படி பண்ணி பண்ணி முடிச்சிட்டு வந்துட்டு இருக்கேன் பட் இருக்கு ஐ திங்க் லாஸ்ட் இயர் ஃபுல்லாக ஷூட் பண்ணி தான் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ இப்போ ரிலீஸ் ஆகுது எல்லா படங்கள் ஸோ எஸ் சார் சார் இவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு இந்த ஹீரோயின் தான் எனக்கு ஆப்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிற ஹீரோயின் சார் அது இருக்காங்களா

ரீசென்ட்லி அஃப்கோர்ஸ் விக்ரம் அண்ட் இப்போ ரீசென்ட்லி அல்சி ஒரு ஷார்ட் ஃபிலிமில் வேறு கூப்பிட்ருந்தாரு ஸோ அதனால்தான் லோகேஷ் அவர் ஃபேமிலி பிரதர் ஒரு மென்டோர் மாதிரி அண்ட் விக்னாசரும் அப்படி தான் அந்த காரம் டிரெக்டர் இவங்க ரெண்டு பேரும் என்னோடய மென்டோர்ஸ் அண்ட் இப்போ மதுமேதாவோட எதாவது போனாலும் மதுமிதாவும் மென்டோர் பட் லோகேஷன் அடிக்கடிக்கிறது தான் ஐ திங்க் இந்த ஜேர்னி ஆரம்பிச்சது அதனால் அவரவு தான் அண்ட் அவர் எப்போவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கார் பர்சனல் ஏதாவது ஒரு அட்வைஸ் செய்யணும்னா கண்டிப்பாக அவர் ஃபோன் பண்ணி கேட்பேன் ஸோ அதனால தான் லோகேஷ் அண்ட் சாரி சார் உங்கள் நெக்ஸ்ட் கொஸ்டின் சார் இனிஷியலி இருந்து வாய்ஸ் வந்து நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க ஏன்னா அந்த டைமில் ரொம்ப குண்டாக வேறு இருந்தேன் ஸோ ரொம்ப பேட் காம்பினேஷன் அது பட் இல்லை சார் அதுக்கப்புறம் ஐ மிஸ் வாங்கி நான் ரேடியோவில் வேலை செய்யும்போது நிறைய லிஸ்னர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ரொம்ப அப்ரிஷியேட்டிவாக இருந்தேன் இருந்தாங்க

கேரக்டரைஸ் உங்களை இல்லை உங்களை இவர் தான் கரெக்டாக இருக்கும் ஆர்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி சீன்ஸுக்கெல்லாம் ஏன்னா உங்களை பின்தொடர்த்து நிறைய பேர் இருக்காங்க இப்போ நிறைய ஜென்ரேஷன் லேடிஸ்லாம் கூட வர ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ அப்படி இருக்கும்போது உங்க படங்கள் வந்து இப்போ கொஞ்சம் நிறைய வந்து போதை கலாச்சாரம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்ல சார் இல்லை சார் ரசவாதிகள் சுத்தமாக அந்த மாதிரி எதுவும் இல்லை சாரி அநீதியிலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை விஷால் வெங்கட் படத்துலேயும் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஐ திங்க் நீங்கள் சொல்கிற படங்கள் வந்து இட் வாஸ் பார்ட் ஆஃப் ஈவன் இன் இன்ஃபேக்ட் இன்னும் எனக்கு பர்சனல் அந்த மாதிரி எதுவுமே இல்லை நான் அந்த காலேஜில் ஒரு பாட்டாக இருந்தேன் பட் இல்லை சார் வாய்ஸாக செலக்ட் பண்ணலாம் எனக்கு எடுத்துரில் ஏன்னா இப்போ லோனர்ஸ் நீங்கள் எடுத்திங்கன்னா அதில் அது ஒரு வாய்ஸ் பேஸ்ட் கேரக்டர் இல்லை அது ஒரு ரொம்ப வால்ட்ரபுளான கேரக்டர் பட் ஐம் கிரேட்ஃபுல் ஹலிதா ஏன்னா அந்த மாதிரி ரோல் கொடுத்தானே விஷால் நாய்கோடய படம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான படமாக இருக்கும் ஈவன் ரசவாதி நீங்கள் பார்த்துக்கு சொல்லுங்கள் அதில் அதுதான் இல்லை எதுவுமே இல்லை லவ்ஸ்டோரி லவ் இருக்கு எமோஷன்ஸ் நிறைய எமோஷன்ஸ் இருக்கும் அந்த படத்தில் டேரக்டர் சாந்தகுமார் ஒரு மாதிரி ஒரு ரசவாதி அவரை எப்படி சமாளிச்சிங்க எப்படி அவர் டேரக்டர் நடிச்சிங்க சார் இன்ஃபேக்ட் அவர் ரொம்ப ஒரு இன்ட்ரோவர்டட் பர்சன் அவர் அவரை நான் சம்பாதிக்கல பட் ஐ வாஸ் ரொம்ப ஹாப்பி சார் அவ்வளோ ஒர்க் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி மௌனகுரு அண்ட் மகமுனி ரொம்ப பிடிச்ச ரெண்டு படங்கள் ஸோ அவரை கூப்பிட்டு அவரோட கதை அர்ஜுன் தாஸ் உங்க பேரு அர்ஜுன் தாஸுக்கு நாங்கெல்லாம் தாசன் சொல்லி நிறைய ரசிகர்கள் ரசிகர் பண்ண ஆரம்பிக்கிறோம் அஹ் நல நற்பணி பண்ண ஆரம்பிக்கிறோம்னு வந்திருப்பாங்களே வல்லையா இல்ல சார் அப்படி இல்லை சார் அப்படி இல்லை ஐயோ சார் அஜித் சார் ரொம்ப பிடிக்கும் அவரோட கப்பையில முழுக்கப்பட்டிருக்க போது இல்லை கண்டிப்பா சார் நான் ஏதாவது ஒண்ணு நல்லா வந்ததுன்னா கண்டிப்பா நான் பண்ணுவேன் கண்டிப்பா சார் அது டிரெக்டரோட ரெக்குவயர்மெண்ட் கதையோட ரெக்குவயர்மெண்ட் டிரெக்டர் கேட்டானா கண்டிப்பா சார் ஃபார் ஷோர் கண்டிப்பா பண்ணுவேன் அது ஒரு சோஷியல் பொலிட்டிக்கல் சட்டையர் ஹியூமர் இருக்கும் நிறைய எமோஷன்ஸ் இருக்கும் அகைன் திருப்பி இதுக்கு மேலே நான் ஏதாவது சொன்னால் விஷால் எனக்கு நேராக இந்த பிளேஸ் முடிச்சுட்டா கால் வரும் ஸோ பட் இல்லை இட் பி என்டர்டெயினிங் ஃபிலிம் கண்டிப்பா அவங்க எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு படமா இருக்கும் கைது தூக்கு நானும் வெயிட்டிங் கார்த்தி சரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு லோகேஷ் சரும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு இது வரைக்கும் என்ன கூப்பிடல ஏன்னா விக்ரம்ல உயிரோட வந்ததுனால மேபி கைதி டூல இருக்கலாம் பட் அவர் கூப்பிட்டாருன்னா கண்டிப்பா நான் இருப்பேன் Sure. Sir, I, I hope so sir, I, if there is <laughs> an opportunity to continue

அவங்கள்ட்ட ஒர்க் பண்ண ஒரு லேர்னிங் சார் வடகன் போரில் வயலன்ஸ் அவ்வளோ இல்லை நான் தான் காம் கேரக்டர் அதில் பிரபுவோட கேரக்டர் கைதிலையும் ஆக்சுவலி அவ்வளோ வயலன்ஸ் இல்லை சார் அவள் அவன் அண்ணனை சேவ் பண்ண பார்க்குறான் ஒரு லைக்கபிள் நெகட்டிவ் ஷேட் ஒன்றான அன்பு கேரக்டர் பட் அநீதி அப்கோர்ஸ் இருந்தது வடகன் ஒரு நேஷ்லோடு ஒர்க் பண்ணி டிரெக்டரோட ஒர்க் பண்ண அந்த வாய்ப்பு ஸோ யாருமே நோ சொல்ல மாட்டாங்க பட்

அர்ஜுன் சார் நீங்க தேங்க்ஸ் சொல்லணும் நினைக்கிற முக்கியமான people சாராதான் இந்த ஸ்டேஜை பயன்படுத்திக்கலாம். யார்கெல்லாம் தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப பெருசா இருக்கு மேம் பட் எல்லாரையும் थैंक यू சொல்றேன். अगेन, நம்ம சின்னமலை லோகேஷ் சார், விக்னா சார், மதுமிதா, வசந்தபாலன் சார், अह अह அலிதா, ஷமீன், சாந்தகுமார் சார், விஷால் வெங்கட், வர்கண்ணாத்தன் வெங்கட், விஜயன் அம்பியர். ல் த்ரொடியூசர்ஸ் கார்த்தி சார் கார்த்தி சரோட ஃபேன்ஸ் எஸ் ஆர் பிரபு சார் ட்ரீம் ஓரி பிக்சர்ஸ் ஏன்னா அவங்க தான் அந்த வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க அட்லி சார் சுதந்த் சர் லோட் ஆஃப் பீப்புள் அண்ட் அவங்க எல்லாருக்குமே பிக் தேங்க்யூ லைக் ஏஸ் ஏ டுவெண்ட்டி நைன்டீன்லேருந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அண்ட் அண்ட் இஃப் எனி ஆல்வேஸ் என்றது சொல்லியிருக்கீங்க ஸோ ஐம் ஹோப்பிங் மூவி ஆஃப்டர் மூவி உங்களை டிஸ்பாயிண்ட் பண்ண மாட்டேன் அண்ட் ஐ கீப் கிபிங் குட் பர்ஃபார்மன்ஸு அண்ட் உங்க எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி படங்கள் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க நான் நம்புகிறேன் ஸோ தேங்க்யூ வெரி மச் ப்ளீஸ் கண்டினியூ டு சப்போர்ட் அண்ட் யோர் அண்ட் இஃப் ஆஃப் ஷாவோ யோ சார் அதே மாதிரி நீ நீங்க காதல் படங்கள் ஆக்சுவலி நம்ம ஹீரோக்கெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு காதல் படங்கள் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆக்ஷனுக்கு வருவாங்க நீங்க ஆக்ஷன்ல இறங்கிட்டதுனால எங்களுக்காக கொஞ்சம் நாள் லவ் கொஞ்சம் ரொமான்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தலாமே நான் எல்லாரும் கேட்டாங்க ஆக்ஷன்ல நிறைய வன்முறை இருக்கு சரி இதுல ரசவாதியில கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்கு சார் அண்ட் லைன் அப்ல ரெண்டு படங்கள் ரொமான்டிக் படம் இருக்கு சார் அது நீங்க பார்த்து சொல்லுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் பிடிச்சதுன்னா ரொமான்ஸ் படங்களே பண்ணிட்டு போறேன் சார் தேங்க்யூ இல்லை சார் நான் பர்சனலாக எதுவுமே ஃபேஸ் ஆமாம் சார் இல்லை சார் நான் பர்சனலாக அப்படி எதுவுமே ஃபேஸ் பண்ணதில்லை நானும் ஆடிஷன்ஸ் ஃபோட்டோஸ் கொடுத்து தான் இந்த சான்ஸ் தான் விக்னாஷ் சார் கூப்பிட்டார் கைதிலையும் லோகேஷ் சார் அவரோட ஃபோனில் அந்த ஆடிஷன் எடுத்து தான் காசு பண்ணார் ஸோ நான் பர்சனல் ரிஜெக்ஷன்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன் நான் அந்த அளவுக்கு நான் ஆடிஷனில் பர்ஃபார்ம் பண்ணல பட் அதர்வைஸ் இல்லை சார் நாட் ஃபேஸ் எனி திங் இன் ஆஃப் பெரிய வெற்றியை uh,